கோவிலில் சிலை இருக்குது, ஆனால் முருகன் மலையாக எதிரே நிற்கிறாரு. முத்துமலை முருகன் கோவிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சேலம் வாழப்பாடி அருகே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏத்தாப்பூருங்கிற பகுதி அடர்ந்த காடுகளும் உயர்ந்த மலைகளும் சூழ்ந்த ஒரு புனிதமும் மர்மமும் நிறைஞ்ச நிலமாக இருந்திருக்கு. அந்த நிலத்தின் மையத்தில் ஒரு மலை வந்துட்டு அமைதியாக உயர்ந்து நின்றுருக்கு. சூரிய ஒளி அதன் மேலே பட்ட உடனே அந்த மலை வந்துட்டு முத்து போல மின்னுமா. அந்த ஒளி வந்துட்டு ஒரு சாதாரண ஒளி அல்ல அப்படின்னும், இது வந்துட்டு அந்த ஊருக்கான ஒரு அடையாளமாகவும், அதனால தான் அந்த மலைக்கு வந்துட்டு முத்துமலைன்னு பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க அந்த ஊர் முதியவர்கள் எல்லாம். அந்த மலை வந்துட்டு ஒரு சாதாரண மண் இல்லை அப்படின்னும், மண்ணினால் உருவான மலை இல்லை அப்படின்னும், அதை வந்துட்டு விரும்பி முருகன் வந்து தேர்ந்தெடுத்த ஒரு நிலம் அந்த நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முத்து மலையில் சுப்பிரமணியன்கிற ஒரு முனிவர் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரே மந்திரத்தை வந்து உயிராக ஜபிச்சு தவம் செஞ்சிருக்காரு. ஒரு நாள் நிசப்தத்தை கிழிச்சிட்டு மலை உச்சியில ஒரு பேரொளி தோன்றியிருக்கு. அந்த ஒளியிலிருந்து வேலேந்திய முருகப்பெருமான் தோன்றி கூறினாராம், இந்த மலை வந்துட்டு என்னோட இருப்பிடம், என்னை நம்பி வரவர்களுடைய துன்பமும் பாவமும் இங்கே கரையும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அந்த நொடியிலிருந்து ஒரு சிறிய சன்னதி உருவானதாம், உருவாக்கியிருக்காங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து. அதே சன்னதியை வந்து காலப்போக்கில் முத்துமலை முருகனா உயர்ந்திருக்கு. அந்த சன்னதி தான். மலை ஏறுவது எளிதல்ல, ஆனால் நம்பிக்கை எளிதாக வச்சு அங்கே வந்து பக்தர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பாதையில் நூற்றி பதினோரு படிகளும், மற்றொரு பாதையில் முப்பத்தஞ்சு படிகளும், மொத்தம் நூற்றி நூற்றி நாற்பத்தி ஆறு படிகளும். இந்த படி வந்துட்டு வெறும் படி அல்லனும், ஒவ்வொரு படியும் ஒரு தவம்னும் ஒரு சரணாகதினும் ஒரு பாவ விலகல்னும் பக்தர்கள் எல்லாம் நம்புறாங்க. இந்த படிகள் ஏறும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரம் பாவமும் கீழே இறங்கும், பாரம் எல்லாம் குறையணும், பாவம் எல்லாம் வந்து கீழே இறங்கணும் நம்புறாங்க. முத்துமலை கோயிலில் நின்று மௌனமாக எதிரே பார்த்தா ஒரு மலை, ஆனால் அது வந்து ஒரு சாதாரண மலையாக இல்லாமல் அந்த மலையினுடைய வடிவம் பார்த்தோம்னா முருகனுடைய முகம் போலவும் திருநீறு பூசியிருப்பது போலவும் படுத்திருப்பது போலவும் தோணுமா. முருகப்பெருமானுடைய திருவுருவம் அப்படியே இந்த மலையில இருக்குமா. அதை பார்த்தவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே வார்த்தை தான், முருகன் வந்து கோவில்ல சிலையா இருக்காரு, எதிரே மலையா எங்களெல்லாம் காத்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஒரு காலத்துல இந்த பகுதியில வந்து கடும் பஞ்சமும் மழை இல்லாம உணவு இல்லாம மக்கள் வந்து உயிர் காத்துக்கிறதுக்கே போராடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து எதிரே இருக்கக்கூடிய மலை வந்துட்டு முருகனுடைய திருவுருவ மலை அடிவாரத்துல ஒரு நாள் யாரும் எதிர்பார்க்காத விதமா திருநீர் மாதிரி ஒரு வெள்ளையான மண் வந்து தோன்றியிருக்கு. அந்த அதை அந்த மண்ணை வந்துட்டு எடுத்து உடல்ல பூசினவங்களுக்கு நோயெல்லாம் நீங்கினதாகவும், பசியை வந்துட்டு பசி போகனதாகவும், பசியால் தவிச்சவங்க அதை எடுத்து சாப்பிட்டாலும் சரி, மனம் வந்துட்டு அமைதியான மாதிரியும் உடலில் இருக்க நோயெல்லாம் தீர்ந்த மாதிரியும் அன்றிலிருந்து அந்த இடத்துல ஒரே சொல்ல தான் நிலைச்சிருக்கு. காலங்கள் கடந்தாலும் ஆனால் முருகன் வந்துட்டு தன் இருப்பை வந்துட்டு மறைக்காம அவர் இங்கே தான் எங்களை நின்று காத்துட்ருக்காரு அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வை வைகாசி மாதம் விசாகம் மதியம் சரியாக ஒரு மணிக்கு அந்த முத்துமலை முருகன் சிலைக்கு பின்னாடி சூரிய ஒளி வந்துட்டு சூரியனே அப்படியே சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒளி வட்டம் வந்துச்சாம். அதை வந்துட்டு ஒரு சாதாரண ஒளி அல்லனும் அதை வந்துட்டு ஒரு அருள் சாட்சி. அதை நேரில் பார்த்த பக்தர்கள் எல்லாம் மௌனமாக தலை வணங்கினாங்களாம். சூரிய ஒளி அல்ல அது, அதை வந்து முருகன் வந்து இருப்பதற்கான ஒரு மௌனமான சான்றுனும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வானத்தை நோக்கி அமைதியாக அசைக்க முடியாத நம்பிக்கையாக உயர்ந்து நிற்கிறது. அதாவது உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலையில இதுவும் ஒன்றா இருக்குது. முதியவர்கள் எல்லாம் மெதுவாக சொல்கிறாங்க என்னென்னா, இது வந்துட்டு உயரம் காட்டுறதுக்காக இல்லை, மனிதர்களுடைய நம்பிக்கையை வந்து வானம் வரைக்கும் உயர்த்துறதுக்காக தான் இந்த எல்லா அதிசயங்களும் இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த எல்லாத்தையோட இன்னும் ஒரு உச்சமான அதிசயம் ஒன்று என்ன அப்படின்னா பாத தரிசனம். பாத தரிசனம் பாவ விமோசனம் அப்படின்னு என்னென்னா, முருகனுடைய திருவடிகளை மனமுருகி தரிசிச்சா பாவம் விலகணும், மனம் வந்துட்டு சுத்தமாகணும், வாழ்க்கை வந்துட்டு பாதை வந்துட்டு தெளிவுபடுத்தி கொடுக்கும் அப்படின்னு. அதனால தான் இன்றும் பக்தர்கள் எல்லாம் உறுதியாக சொல்கிறாங்க, முத்துமலை முருகனுடைய பாதங்களை பார்த்தாலே பாவம் வந்து விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு. முருகன் வந்துட்டு சிலையா இல்லாமல் மலையா இல்லாமல் அவர் வந்துட்டு ஒளியாகவும் நம்பிக்கையாகவும் விமோசனம் கொடுக்கும் ஒரு இதுலையும் அவர் இருக்கார். விமோசனம் வந்துட்டு பாவ விமோசனம் கொடுக்கறதாகவும் அதே முத்துமலை முருகனா இங்கே வந்துட்டு காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு. இந்த மாதிரியான ரியல் டெம்பிள் மிஸ்டிக்ஸ் எல்லாம் தெரியணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.